கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம்ங்க. ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. சரவண பவ என்று சொல்ல ஆறு எழுத்து மந்திரம், ஆறுமுகம் என்று சொன்னால் ஐந்தெழுத்து மந்திரம், கந்தன் என்று சொன்னால் நான்கெழுத்து மந்திரம், முருகா என்று சொன்னால் மூன்றெழுத்து மந்திரம், வேல் என்று சொன்னால் ஈரெழுத்து மந்திரம், ஓம் என்று சொன்னால் ஓர் எழுத்து மந்திரம். அதாவது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கு. ஆனா தன்னுடைய பெயரையே மந்திர சொல்லாக வச்சிருக்க கூடியவர் தான் முருகப்பெருமான். முருகா அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா அந்த மூன்று எழுத்து மந்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். வேலோடையும் மயிலோடையும் உங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்க அந்த கந்தன் ஓடி வருவார். கருணை மூர்த்தி இல்லையா, கஷ்டப்பட விடுவாரா? அதுவும் கடக ராசியை கஷ்டப்பட விடுவாரா? ஏமா எங்களுக்கு என்ன முருகப்பெருமான் என்ன கரிசனமா காட்ட போறார்? ஆமாங்க, கடக ராசிக்காரங்க நீங்க கஷ்டப்படுறீங்க தான், இல்லைன்னெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்களை வீழ்த்த முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில நீங்க அப்படியே எந்திரிச்சு நிக்கிறீங்க பார்த்தீங்களா? அதற்கு காரண கர்த்தாவே முருகப்பெருமான் தாங்க. அப்படி என்னப்பா முருகப்பெருமானுக்கு எங்க மேல கரிசனமா பெருசா நாங்க எல்லாம் அவரை வழிபாடு செஞ்சது இல்லையே, ஆனா பிடிக்கும், இதுதான் கடகம் சொல்லுவீங்க. அதாவது தினம் தினம் நீங்க வந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்க ஒரு நாள் வந்து பார்த்தாலும் உண்மையான பக்தியோட பார்ப்பீங்க. கடவுள்கிட்ட வேண்டதை கூட கடகத்துக்கு வேண்ட தெரியாது. எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு அந்த பிரச்சனை தீரணும் இந்த பிரச்சனை தீரணும், இப்படி வேண்டவும் தெரியாது, சூதுவாது தெரியாது. உண்மையை பளிச்சுன்னு பேசக்கூடிய, அதாவது தியாகம் பண்றதுல கடகராசி உத்தமர்கள்னு சொல்லலாங்க. சொல்ல போனா நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் ஒரு காலத்துல இந்த கடகத்திற்கு அவங்க மறக்க முடியாத அளவுக்கு துரோகம் பண்ணி இருப்பாங்க. ஆனா அப்படி துரோகம் பண்ண அந்த துரோகிகளே வந்து நின்று உதவி கேட்டா கூட, இந்த சூரிய வம்சம் படம் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? அதுல சரத்குமார் கிட்ட அவங்களுடைய முன்னாள் காதலி வந்து அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. அப்ப கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாம அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு விருப்பம்னா நான் கட்டாயம் வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சரத்குமார் போயிடுவார். பார்த்தீங்களா? அந்த சரத்குமார் கேரக்டர் தாங்க நம்முடைய கடகம். எதுக்குமே துணிஞ்சவங்க தான், உண்மையான உழைப்பாளிகள் தான். கட்டாயம் நீங்கள் ஒவ்வொரு நாள் நாளும் ரொம்ப உழைப்பீங்க. அந்த சரத்குமார் மாதிரி வளம் வர போறீங்க. பெண்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பா தேவயானி மாதிரி தன்னுடைய லட்சியத்தையும் அடைந்து மற்றவங்க எல்லாரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வை அடைய போறீங்க. கொஞ்சம் மன வருத்தம் இருக்கத்தான் செய்யுது, என்னடா இது நமக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க, ஆனா நம்மளால பேச முடியல, எல்லாருக்கும் நல்லதே நினைக்கிறதா இந்த கடகம், இதனால இவ்வளவு கஷ்டம் இல்லைன்னு மறுக்க சொல்லலைங்க. பார்க்கலாம், கடகராசிக்காரங்களே ஒன்றும் இல்லை, பிடிக்காதவங்க ஆயிரம் பேர் இருக்கட்டும், ஆனால் அந்த ஆயிரம் பேருமே நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க இந்த கடகராசிக்காரங்க. புரியுதுங்களா? நான் முன்னாடியே சொன்னேன், இவங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருப்பாங்க.
கஷ்டப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறதுனா அது கடகத்தை தவிர்த்து வேறு எந்த ராசியும் அடையாளப்படுத்த முடியாது. இப்படிப்பட்ட குணம் கொண்ட கடக ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. எண்ணி ஏழே நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் ரகசியமான பதிவுங்க. இதை உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாம வச்சுக்கோங்க. அதே மாதிரி முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அது சரி செய்யக்கூடிய நேரத்துல ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்க. அதையும் வந்து புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே மாறப்போகுது. குறிப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனியுடைய கடைசி ஆட்டம். ஸோ இந்த நேரத்துல நம்ம கவனமா இருக்கணும். ஆனாலும் பரவாயில்லப்பா, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டப்பா, ஸோ அதனால சனீஸ்வர பகவான் உங்களை சோதனைக்கு உள்ளாக்கினாலும் நாங்களா உங்களுக்கு, அதாவது அவரை ஒருத்தரை நிறுத்தி மற்ற எட்டு பேரும் உங்களுக்கு சாதகமா நிற்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒன்பது நவகிரகங்கள்ல எட்டு பேர் உங்களுக்கு சாதகமா வந்து நின்று இந்த சனீஸ்வர பகவானுடைய கடைசி ஆட்டத்தை உங்களுக்கு பாதிப்பு வராத மாதிரி தடுத்து நிற்கிறாங்க. அது என்ன, எப்படி, அதுக்கு நீங்க எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்களே முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. நம்ம முன்னாடி சொன்னதுதான், நீ அதை வந்து ஓம் சரவண பவால ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எந்த மந்திர சொல் சொன்னாலும் சரிங்க, இல்லை ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு முடிஞ்சாலும் சரி, ஆனால் முருகப்பெருமானை வணங்கி இந்த வீடியோ பதிவை பாருங்க. உங்களுடைய இருண்டு போன வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ரூமில் போட்டு அடைச்ச மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ரூமை நீங்கள் ஓப்பன் பண்ணி வெளிச்சத்துக்கு வர்றதுக்கான ஒரு சாவி மாதிரி இந்த வீடியோ பதிவு கட்டாயம் கடகராசிக்கு இருக்க போகுது. ஓகேங்களா, பார்க்கலாம். கடகராசி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி காலபுருஷ தத்துவத்துல நான்காவது ராசியாக வலம் வரைங்க. சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க, ரொம்ப அழகானவங்க. இவங்க உடல் தோற்றம் மட்டும் இல்லைங்க, மனசுமே ரொம்ப அழகானது, குளிர்ச்சியானவங்க. இவங்க கோவப்படுறாங்க அப்படின்னாக்கா அதுல வந்துட்டு பலாயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும், பலாயிரம் கஷ்டங்கள் ஒளிஞ்சிருக்கும், பலாயிரம் தப்புகளை பார்த்து தான் இவங்க கொந்தளிப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் கடகராசிக்காரங்க கோபப்பட மாட்டாங்க. அந்த கோபத்துல அர்த்தமும் கட்டாயம் இருக்குங்க. அதை புரிஞ்சுக்காதவங்க போய்கிட்டே இருங்க. கடகம் அப்படிதான் நினைப்பீங்க இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ayilyam நட்சத்திரம். உங்களுக்கு பொது பலன்கள் பொருத்தமாகுங்க. இப்போ நான் எப்படிங்க உங்களுக்கு பலன் சொல்லுவேன்? கடக ராசியில எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேர்ல ஏதோ ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எப்படின்னா பலன் சொல்ல முடியும் சொல்ல முடியும் பொது பலன்கள் சொல்ல முடியும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த கடகராசியில இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் பொருத்தமாகும். ஓகேவா? கடகராசி உங்களுடைய கிரக நிலையை பொறுத்து நான் வந்து பலன் சொல்ல முடியும். உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் அப்படிங்கிறது ஒன்பது நவகிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க முதல் விஷயம்.
தைரிய வீரியஸ்தானத்துல பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ஓரளவுக்கு மட்டுமே, அதாவது ராகு பகவான் ஒரு பத்து அடி பாஞ்சா ஒரு அஞ்சு அடி பாயக்கூடியவர் தான் இந்த கேது பகவான். இவரும் உட்கார்ந்திருக்கிறார். இப்ப நாங்க ஒருத்தவங்க எங்க கிட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கு, எதை பண்ணாலும் தடையாவும் தாமதமாகவும் போகுது, பெருசா வந்து முன்னேற்றம் இல்லை, சொல்ல போனா வந்து பார்த்தீங்கன்னா லைஃபே முடிஞ்சு போன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா முதல்ல பார்க்கிறது குரு பகவான் என்ன பண்றார், நல்லது செய்யக்கூடியவர் எங்க ஓடி ஒளிஞ்சிட்டாரு, அவருடைய பார்வை எங்கெங்க மறைஞ்சு போகுது. அடுத்து சனீஸ்வர பகவான் ரொம்ப வலிமையானவர், இவரால ஏதாவது பாதிப்புகள் இருக்கா, இல்ல இவருடைய பார்வையினால எந்தெந்த இடம் பாதிக்கப்படுது. அதை அடுத்து தம்பி ராகு பகவான் கேது பகவான் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு கட்டாயம் பார்ப்போங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு கெட்டது பண்றதுல எக்ஸ்பர்ட், ஓகேங்களா? உங்களால தப்பு சொல்ல முடியாது. ஆனா இவங்க வந்து நல்லது பண்ண ஆரம்பிச்சா உங்களை மாதிரி ஒரு உச்சபட்ச வாழ்க்கை யாராலையும் வாழ முடியாது, சரிங்களா? ஸோ இவங்களுடைய அமைப்புங்கிறது இப்போ கேது பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அடுத்து அஷ்டம ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய முதல்வன் சூரிய பகவான், தொழில்காரகன் சனீஸ்வர பகவானும் கூட்டணியில உட்கார்ந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அஷ்டமத்துல உட்கார்ந்திருக்காங்க. அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான், அமோகமான வாழ்க்கையை தரக்கூடிய சுக்கிர பகவான், பாம்பு கிரகமான ராகு பகவான் கொஞ்சம் பயங்கரமானவர் தாங்க. இவங்க மூணு பேருடைய கூட்டணி. அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான், அப்பாவிங்க நல்லது மட்டுமே செய்ய தெரியும். அடுத்து ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு, அதுவும் வக்ர கதியில வலம் வரார். ஸோ இதை பொறுத்து கடகத்திற்கு எப்படிப்பட்ட பலன், முதல்ல இந்த எட்டு பிரச்சனை முடிய போகுது இல்லையா? அந்த எட்டு பிரச்சனைகள் என்னம்மா எனக்கு சரியாகுதுன்னு கேட்பீங்க. முதல் விஷயம், எதை பண்ணாலும் தடையாகுது, தாமதமாகுது, கரெக்டாக நமக்கு வந்து சாதகமாக முடிகிற மாதிரி இருக்குது, கடைசி நேரத்தில் அது வந்து ஃபெயிலியர் ஆகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்க போகுதுங்க. கடகம் இனி தொட்டது எல்லாமே ஜெயிக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெற்றி உங்களை தொடர போகுது. தொட்டதெல்லாம் வெற்றிங்க, முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், ஆரோக்கியம் படாத பாடு படுத்திட்டு இருந்திருக்கும். சொல்ல போனால் அப்பப்போ உடல் பாதிப்புகள் வந்துக்கிட்டே இருந்திருக்குங்க. ஜனவரி மாதத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த உடல் ஆரோக்கியம் இப்போ மேம்பாடு ஆகுது. அடுத்து மூணாவது விஷயம், இந்த கடகத்துடைய மனசு சரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட பிரச்சனையும் அசால்ட்டா சமாளிப்பாங்க. அப்படி உங்களை வந்து சமாளிக்க விட ரொம்ப மன அழுத்தம் கொடுத்துட்டு இருந்து வந்த மீன் மனக்கவலைகள் நீங்குது. ஸோ ஆரோக்கியம் மேம்படுது, எடுத்த காரியங்கள் வெற்றியாகுது, உடல் ஆரோக்கியம் மேம்படுது. மூணு விஷயம் ஓகே. அடுத்து ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகுது. நான்காவது விஷயம், அதாவது வந்து கடகம் வந்து நினச்சிட்டே இருப்பீங்க, கோவிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தில் அதீத நாட்டம் கொண்டவங்க இந்த கடகம். ஆனால் அதில் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் குலதெய்வ வழிபாடு எல்லாம் சுத்தமாக செய்ய முடியாமல் தடைப்பட்டு இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ விலகி உங்களுடைய ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகுது. ஆன்மீக பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தாவது ஐந்தாவது விஷயம், உடன்பிறப்புகள் அப்படின்னாவே கடகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். பாசத்துல தான் இவங்களை அடிச்சுக்க ஆட்களே இல்லை. ஸோ ரொம்ப ப பாசக்காரங்க. இந்த உடன்பிறப்புகளே இவங்களுக்கு எதிரிகளாக இருந்தாங்க. இத்தனை நாள் அப்படியே ஒரு மாதிரி பாவப்பட்ட ஆட்கள் அந்த கடகம் வந்து வலம் வந்துட்டு இருந்தீங்க. பெருசாக அட்டாச்மெண்ட் கிடையாது. நிறைய பேர் கூட பிறந்திருப்பாங்க, வளர்ந்துருப்பீங்க, ரொம்ப பாசம் வச்சு அவங்களுக்கெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை விட்டு கொடுத்துருப்பீங்க. அப்படி வருந்தி நீங்கள் உங்களுடைய சகோதரர்களால் பாசத்தை பார்க்க போறீங்க. அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது. ஐந்தாவது விஷயம் சூப்பருங்க. இந்த அஞ்சு விஷயத்துக்கு கடகம் வந்துட்டு தாறுமாறு வேற மாதிரி போயிட்டு இருப்பீங்க. அடுத்ததான் ஆறாவது விஷயம், துணிச்சல்ல கடகத்தை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. ஆனால் சில பல நாட்களாக சொல்ல போனாக்கா சில பல மாதங்களாக அந்த துணிச்சலுங்கிற விஷயம் எப் எட்டி கூட பார்க்கல. அந்த கோபம் வரும்போது மட்டும்தான் கொதிக்குது. ஆனால் ஏதாவது ஒரு செயல்பாடு செய்யணும்னு போனாக்கா அது யாராவது ஒருத்தவங்க தடுமாறுறாங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யாராவது சப்போர்ட்டுக்கு வரணும், அவங்க வந்து தூக்கி பிடிச்சா எனக்கு உதவி செய்ய வேணாம், நான் இருக்கேங்கிற அந்த வார்த்தையே தான் என் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி துணிச்சல் எல்லாம் இல்லாமல் இருந்த இனி உங்களுக்கு துணிச்சல் ஏற்பட போகுதுங்க. அடுத்து ஏழாவது விஷயம், சொந்தமாக தொழில் செய்கிறீங்க கடகராசிக்காரங்க, ஆண்களோ பெண்களோ, தொழிலோ வியாபாரமோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, எந்த துறைகள் இருந்தாலும் சரிங்க, கூலி வேலை பார்த்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக பெருசாக வருமானம் இல்லாமல் தொழிலை கூட மூடிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டை பேச மாட்டாங்க. இந்த முன்னாடி சொன்னேன் இல்லையா, நோ சொல்லி பழகவே இல்லை, அவங்க சொல்ல மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில இருந்த நீங்கள் இப்போ வியாபாரத்திலையும் தொழிலையும் சில சூட்சுமங்களை புரிஞ்சுக்கிட்டு கட்டாயம் இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும் என்ற ஒரு புரிதலோட வியாபாரம் பார்க்க போறீங்க. வியாபாரம் விருத்தி அடைய போகுது. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபமும் கிடைக்க போகுது. அடுத்தா எட்டாவது விஷயம், பணப்பிரச்சனை, நிதி உதவிகள் கிடைக்க போகுது. உங்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்க போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் வரவுங்கிறது அதிகமாக இருக்கும். அதை பயன்படுத்த முடியாம மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாந்து போய் நின்ன காலம் இப்ப வந்துட்டு மாற்றத்தை கொடுத்துருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருந்திருக்கும், அது இப்ப கைக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் ரீதியா புதிய ஆர்டர்கள் இப்ப வந்து சேரப்போகுது. உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா வேலைப்பளு அதிகமாக இருக்கும், வீண் அலைச்சல்கள் இருந்திருக்கும். இது எல்லாமே இப்போ சரியாகுதுங்க, புரியுதுங்களா? அடுத்து குடும்பம்ங்கிறது கடகராசிக்கு உசுர். குடும்பம் தான் அவங்களுடைய உலகம். குடும்பத்தை தாண்டி கடகத்திற்கு வேற ஒன்றுமே கிடையாது. இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த உலகத்தையே எதிர்த்து நிற்பாங்க. அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, குடும்பத்தில் சின்னதாக ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு ஊரே எதிர்த்து வருதுன்னா கூட அந்த குடும்பத்துடைய பாதுகாப்புக்கு அந்த ஊரவே எதிர்த்து நிற்பாங்க. ஆயிரம் பேர் வரட்டுங்க, ஒத்த ஆளாக நின்று அவங்க எல்லாருக்கும் பதில் கொடுப்பாங்க, எல்லாரையும் சமாளிப்பாங்க. கடகம் அந்த அளவுக்கு குடும்பத்தை நேசிப்பீங்க. இப்படிப்பட்ட குடும்பத்தில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுது. அதே மாதிரி புதுசாக வீடு வாங்குறது, அந்த முயற்சிகள் எல்லாமே இப்போ வெற்றியாக மாறுதுங்க. வாகனம் வாங்குறது, அதன் மூலம் ஆதாயம் உண்டு. குடும்பம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னாக்கா வார்த்தைகளை வந்து கோர்த்து பேசுவது நன்மையை கொடுக்கும். கொஞ்சம் தயங்குறதோ அந்த மாதிரி எல்லாம் வேணாம். குடும்பத்துக்காக பேசுகிறீங்க அப்படின்னா அதுவும் சுபகாரியங்கள் தொடர்பாக பேசுகிறப்ப மனசில் பட்டதை கடகடன்னு பேசிடுறீங்க, அடிச்சு தூள் கிளப்புங்க, எல்லாமே சுபமாக தான் நடக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள் தீருது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தாலும் சரிங்க, வீண் சண்டைகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும். முன்னாடி சொன்ன வரைக்கும் சாதகமாக தான் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய இடத்தை தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் செயல்பாடுகளையும் சரி, பேச்சு வழக்குலையும் சரி கவனமாக இருங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல பேர் வாங்குவீங்க, ஓகேங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக பாடங்கள் படித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் தன்னால் கிடைக்கும். கடகத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. முயற்சின்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அது தன்னால் உங்களை வெற்றி பாதைக்கு கொண்டு போய் சேர்த்துரும், உங்களுக்கு மகுடம் சுட்டுடும், புரியுதுங்களா? நான் கடகம் ஒரு இடத்துல கால் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடம் புனிதமானது தான். உங்களை ஒருத்தர் தப்பு சொல்கிறாங்க, உங்களை ஒருத்தவங்க வந்து அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா பயப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. அவங்களே திரும்பவும் வந்து உங்கள் காலில் விழக்கூடிய நிலைமையை நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது திரும்பவும் நடக்கும், பயம் வேண்டாம். ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, ஏன் நீ என்ன ஆஹா ஓஹோ இப்படி அப்படின்னு பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்களே திரும்பவும் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு பேச முடியாமல் மென்னு முழுங்கி உங்ககிட்ட உதவி கேட்டுட்டுலாம் நின்று இருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கடகத்திற்கு எப்பவுமே உங்களுடைய கை ஓங்கி நிற்கும். சொல்ல போனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகத்திற்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்க போகுது. அம்மா நான் எல்லாம் சொன்னாங்கம்மா, எனக்கு வந்து அஷ்டம சனி முடிய போகுது, இப்போதான் நான் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் முன்னாடி சொன்னது தாங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே சனீஸ்வர பகவான் தண்டிக்க நினச்சா கூட மற்ற கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக நிற்குது. எப்படின்னா உங்களை பாதுகாத்து நிற்குது, புரியுதுங்களா? இப்போது அப்போ நம்மளை அடிக்க வராரு அப்படின்னாக்கா அம்மா தடுப்பாங்க, அக்கா தடுப்பாங்க, அண்ணன் தடுப்பாங்க, தம்பி தடுப்பாங்க, அந்த மாதிரி என் தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாரும் ஓடி வந்து தடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தாங்க, ஓகேங்களா? இனி உங்களை யாராலும் கஷ்டப்படுத்த முடியாது. தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பாராத வெற்றி கிடைக்க போகுது, லாபம் கிடைக்க போகுது. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பெரிய பொறுப்புகள் உங்களை நம்பி கொடுப்பாங்க. நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, கட்டிடம் வாங்குவீங்க. அதே மாதிரி நிலம் வாங்குறது, விற்கிறது, இதன் மூலம் லாபம் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் மரியாதை கிடைக்கும். பணியிடங்களையும் சரி, குடும்பத்திலையும் சரி அதிகரிக்கும். சமுதாயத்துல எல்லாம் ஒரு நல்ல பேரோட வளம் வர போறீங்க. அரசாங்க தொடர்புடையவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும். புனித யாத்திரை போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்குது. இந்த கடகராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் புறக்கணிச்சிடுங்க. ஏன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் நமக்கு மற்றவங்களை கண் திருஷ்டி படுற மாதிரி நம்மளை படுக்க வச்சிரும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே கேட்டுக்கோங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க சொல்றார். அதே மாதிரி உறவுகளை பாதுகாக்கல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. தேவையில்லாத விரோதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றேன். வீட்டில் இருக்கிறவங்கள சொந்த பந்தங்கள் கிட்ட அதே மாதிரி சந்திரனுடைய இடமாற்றம் அப்படிங்கிறது தொழில ஏற்றமான பலன்களை கொடுக்க உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். நண்பர்கள் வந்து உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. மகிழ்ச்சியான சம்பவங்கள் குடும்பத்துல நடக்க போகுது. எதிரிகள் எல்லாம் இனி உங்களை எதிர்க்க முடியாது என்ற நிலையில ஓடி ஒளிய போறாங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீட்டுல நிற்கிறார். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க சொல்றார். மேல் அதிகாரி கிட்ட அனுசரணையா போறது ரொம்ப நல்லதுங்க. உங்ககிட்ட அவங்க அனுசரணையா நடந்துப்பாங்க, உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பதினோராம் வீட்டில் இருக்கிறார். தொழில ஏற்றமான பலன்களை கொடுப்பார். உங்களுடைய பயணங்களின் மூலம் ஆதாயத்தை அடைவீங்க. குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகும். புரியுதுங்களா? குழந்தை பாக்கியத்திற்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறை இருக்கவங்க எல்லாம் புகழும் பெயரும் அடைய போறீங்க. சிலரெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள யோகம் இருக்குங்க. சனீஸ்வர பகவான் இவர் தான் அஷ்டமத்துல உட்கார்ந்து இருக்கார். வெளியிடங்கள்ல ஆண்களா இருந்தீங்கன்னாக்கா பெண்கள்கிட்டையும், பெண்களா இருந்தீங்கன்னாக்கா ஆண்கள்கிட்டையும் எச்சரிக்கையா இருங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். விஐபிகளோட சந்திப்பு, அதன் மூலம் தொழில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். ராகு பகவானுடைய ஒன்பதாம் இடம்ங்கிறது தகப்பனார் வகையில கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்பாவை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? இப்போ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உயர்வையும் கொடுக்கிறார். அதே நேரத்துல அப்பா வகையில கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றத்தையும் கொடுக்கிறார். அதை வந்து சரி செஞ்சுக்கணும். அடுத்து கேது பகவான் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அண்ணனா அந்த கேது பகவான் தம்பி இவர் என்ன பண்றாரு? மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அண்ணனாவது ஒரு நல்லதை பண்றாரு. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா தொழில இடையூறை உண்டாக்குறதுக்கு வியாபாரத்துக்காக உங்களை வந்து கடன் வாங்க வைக்கிறதும் வேலை பார்த்துட்டு இருக்கார். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? தொழில் வியாபாரத்துல கவனமா இருக்கணும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே உங்களுக்கு நல்லா இருக்குதுங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே சரியாயிருங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அது மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கடகராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். நீங்க நினைச்சது நடக்கும். தடைப்பட்ட வருமானம் வரும். வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து பூச நட்சத்திரம் சனி பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான் இவங்களால சங்கடங்கள் ஏற்பட்டாலும் குருவனுடைய பார்வையினால உங்களுக்கு பாதுகாப்பு தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுங்க. நினச்ச வேலையை நினச்சபடியே நடத்தி முடிச்சிருவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. இழுபறியா இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்க போகுது. புதிய சொத்து சேரும். அஷ்டம சனி சூரியனால நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், நம்ம வேலையில நம்ம கவனமா இருக்கணும். அதே மாதிரி அரசு வழிகளில் சில சங்கடங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எப்படி சரி செய்யணுங்கிறத நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். சரியா நல்லதை எப்படி நம்ம அக்செப்ட் பண்றோமோ அதே மாதிரி நல்லதை கூட நீங்க மனசுல வச்சுக்காம போங்க. ஆனா இந்த மாதிரி எச்சரிக்கை விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயல்பாடும் இருக்கணும். விழிப்புணர்வோட இருந்துட்டோம் அப்படின்னா போதும், சனீஸ்வர பகவான் ஒதுங்கி நிற்பார். சனீஸ்வர பகவானை ஒதுங்கி நிற்பார் நிற்கிறப்ப இந்த ராகு கேது நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, அவங்க அப்படியே சனீஸ்வர பகவானுக்கு பின்னாடி மாலையை பிடிச்சிக்கிட்டு போற மாதிரி ஓடி போயிடுவாங்க. ஸோ எல்லாமே விலக போகுது. கடகத்திற்கு வாழ்க்கை நிலை உயர்வுக்கு தான் வரப்போகுதுங்க. புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கைலாசநாதரை வழிபாடு செய்ய நினைச்சது எல்லாமே நடக்கும். இரண்டாவது பரிகாரம் திங்கள் கிழமைகள் தோறும் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வில்வ இலைகள்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய, அதோடு திருப்பதிகத்தையும் பாராயணம் செய்வதனால குறைகள் நீங்கும். மூன்றாவது பரிகாரங்க, திங்கட்கிழமைகள்ல சிவபெருமான் வழிபாடு செய்யற மாதிரியே அன்றைய நாள்ல அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகும், குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, கடகத்துடைய கவலைகள் மறைய போகுது, கஷ்டங்கள் காணாம போக போகுது. உங்களுடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்குமே எல்லா தெய்வங்களும் பதில் சொல்ல போறாங்க. குறிப்பா சனீஸ்வர பகவான் அவர் இத்தனை நாளா உங்களுக்கு கொடுத்த கஷ்டங்களுக்கு பதில் சொல்லிட்டு தான் உங்களை விட்டு விலகி போவார். வெளியே போறதுன்னா உங்களை காயப்படுத்திட்டு அப்படியே விட்டுட்டு போறது இல்லை, அந்த காயத்தை மறைய வைக்கக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு உயர்வான வாழ்க்கையை கொடுத்துட்டு ஒதுங்க போறார். புரியுதுங்களா? கடகராசிக்காரர்களே சந்தோஷமா இருக்க போறீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எல்லாத்துலேயுமே தெளிவு இருக்கட்டும். திரும்பவும் சொல்றேன், யாரையும் நம்பாதீங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய செயல்பாடுகளையும் சரி உங்களுடைய பேச்சுக்களையும் சரி நிதானத்தை கடைபிடிங்க. எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தெய்வங்கள் சூழ்ச்சி செஞ்சா கூட சரிங்க, அந்த சூழ்ச்சியை நீங்க முறியடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பலம் கூடுது, வளம் உண்டாகுது. வாழ்த்துக்கள். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு துணை வந்திருக்கு. கந்த கடவுள் இருக்க கடகத்திற்கு கவலை எதுக்குங்க? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.